பள்ளிப்படை கோவில் என்றால் என்ன? சோழர்கள் காலத்தில் கோவிலில் குடிகொண்டிருக்கும் இறைவனுக்கு பதியிலாள் என்ற தலைமை இறைப்பணி செய்த தேவரடியார் பெண் தெய்வத்திற்கு சமமாக கருதப்படுவதால் அவர் இறந்துவிட்டால் அவர் உடல் புதைக்கப்படும் இடத்தில் முதலில் கோவில் தெய்வத்திற்கு சாற்றப்பட்டிருந்த ஆடைகளை அந்த உடலுக்கு போர்த்தப்பட்டு அதன் பின்பு திருநீறு, உப்பு, மிளகு, சங்குக்காய், ஜடாமஞ்சிரி, வெட்டிவேர், சுக்கு, திப்பிலி, பஞ்சகவ்யம், நவதானியம், வில்வ இலைகள், துளசி இலைகள், தர்ப்பைப்புல் ஆகியவை அடுக்கப்பட வேண்டும். அதன் மீது இறந்த பதியிலார் என்ற கோவில் தலைமை தேவரடியார் உடல் வைக்கப்பட்டு மீண்டும் மேற்கூறிய பொருள்கள் அவரது உடல் மீது அடுக்கப்பட வேண்டும். இம்முறை பள்ளிப்படை முறை என்று அழைக்கின்றார்கள். இந்த முறையில் உப்பு மிளகு போடுவதால் மரணித்தவரின் உடல் பதப்படுத்தப்படும். அவரது உடல் மக்காது. இவரது உடலை வைத்து அதன் மேல் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து கட்டப்பட்ட கோவில் பள்ளிப்படை கோவிலாகும். கோவிலில் தெய்வங்களுக்கு பணி செய்த தேவகுல பெண்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள் என்ற முறையில் அவர்களுக்கு கோவில் கட்டப்பட்டதாகும். இப்படி கட்டப்பட்ட கோவில்தான் பள்ளிப்படை கோவிலான ராமசாமி கோவில் என்று தற்போது அழைக்கப்படும் பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படை கோவிலாகும். இது கும்பகோணம் அருகில் உள்ளது.